ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் காவல்துறையால் பொய் வழக்கில் கைது செய்யப்பட்ட தமிழ்நாடு தேவர் பேரவை மாநில தலைவர் ஐயா பசும்பொன் மு. முத்தையா தேவர் அவருடைய ஜாமீன் மனு இன்று முதுகுளத்தூர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்று மேற்படி அந்த ஜாமீன் மனு கோரும் விசாரணையில் மதிப்புக்குரிய முதுகுளத்தூர் வழக்கறிஞர் சங்க தலைவர், மூத்த வழக்கறிஞர் ஐயா ராஜசேகர் எங்களுக்காக எங்களுடைய அழைப்பை ஏற்று ஆஜராகி வாதாடினார். மேற்படி ராஜசேகர் ஐயா அவர்கள் வாதாடுகையில், முதுகுளத்தூர் காவல்துறை ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்ட பொழுதிலும், நூற்றுக்கணக்கான தலைவர்கள் கலந்து கொண்ட பொழுதிலும், முத்தையா தேவர் அவர்களை மட்டும் பழி வாங்க வேண்டும், அவரை அசிங்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் மட்டுமே கைது செய்துள்ளது. முத்தையா தேவர் அவர்களை கைது செய்த பொழுது எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளையும் முதுகுளத்தூர் காவல்துறை பின்பற்றவில்லை. எனவே மேற்படி வழக்கானது பொய் வழக்கு. எனவே அவருக்கு ஜாமீன் தர வேண்டும் என்று வாதிடப்பட்டது. காவல்துறை தரப்பிலே அரசு உதவி வழக்கறிஞர் அவர்கள் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது, வெளியில் வந்தால் சாட்சியை கலைத்து விடுவார் என்று கடுமையாக ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டது. இறுதியில் மூத்த வழக்கறிஞர் ராஜசேகர் அவருடைய வாதத்தை ஏற்று நீதிமன்றம் இன்றைக்கு முத்தையா தேவர் ஐயா அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. ஐயா அவர்கள் இன்றோ அல்லது நாளை மாலைக்குள் திருச்சி மத்திய சிறையிலிருந்து வெளியே வருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அன்றைய தினம் அனைத்து முக்குலத்தோர் சொந்தங்களும் தமிழ்நாடு தேவர் பேரவை நிர்வாகிகளும் ஐயா முத்தையா தேவர் அவர்களை வரவேற்க திருச்சி மத்திய சிறைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு தேவர் பேரவைக்காக முதுகுளத்தூர் நீதிமன்றத்திலிருந்து வழக்கறிஞர் முத்துகிருஷ்ணன், அன்பு தம்பி விக்னேஸ்வரன், கமுதி.